சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹமாஸ் மற்றும் ஃபத்தா அமைப்பு இடையே அவசர உடன்பாடு, பணைய கைதிகள் தொடர்பில் அவசர மிரட்டல் விடுத்த ஹமாஸ், மனிதர்களை ஆவியாக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தும் israel வெளியான குற்றச்சாட்டு, காசாவின் மருத்துவ கட்டமைப்பின் மீது israel ராணுவம் ஐந்தாவது முறை தாக்குதல், இஸ்ரேலிய படை முன்னேற்றம், மக்களை வெளியேற உத்தரவு, தாக்குதல் நடத்திய putin இன் போர்க்கப்பல், சிதறிய ஜேர்மன் ராணுவ ஹெலிகாப்டர், உருவாகும் புதிய சிக்கல், போருக்கு தயாராகும் ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். israel காசா நிலவரம் மீண்டும் மோசமான ஒரு கட்டத்தை எட்டியுள்ளது. காசாவில் கொல்லப்பட்டவர்களில் இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்து பேரின் உடல்களை தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி israel ஆவியாக்கிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த சில நாட்களாக israel சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை காசா பகுதியில் பயன்படுத்தி வருவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதேபோல் ஐரோப்பாவை சேர்ந்த தனியார் மனித உரிமை அமைப்பும் israel அதிக வெப்பத்தை உமிழும் ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. மனித உடல்களை உருக்கி மிச்சங்கள் இல்லாமல் செய்யும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை israel பயன்படுத்துகிறதா என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அந்த அமைப்பு வலியுறுத்தியது. இந்நிலையில் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது பலஸ்தீனியர்களின் உடல்கள் மாயமாகி இருப்பதாகவும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் மூலம் israel அவர்களின் உடல்களை மிச்சமில்லாமல் செய்துவிட்டதாகவும் காசா சுகாதாரத்துறை ஏற்கனவே குற்றம் சாட்டியது. காசாவில் israel ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் புதைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்து உடல்கள் மாயமாக இருப்பதாகவும் அந்த உடல்கள் அனைத்தையும் israel தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி மிச்சம் மீதி ஏதுமின்றி ஆவியாக்கி இருக்கலாம் என காசா சுகாதாரத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் உள்ள கட்டடங்களை கூட ஆவியாக மாற்றுவதாகவும் தெரிவித்துள்ளது. மறுபுறம் பணைய கைதிகளை மீட்கலாம் என israel மீண்டும் ராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என ஹமாஸ் மிரட்டல் விடுத்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் காசாவின் நுசிராத் முகாமில் நடத்தப்பட்டதை போன்ற பணைய கைதிகளை மீட்கும் நடவடிக்கையை israel மேற்கொள்ள உத்தேசித்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அத்தகைய நடவடிக்கை ஏதேனும் நடந்தால் சிறைபிடிக்கப்பட்டவர்களை படுகொலை செய்வோம் என்று ஹமாஸ் படைகள் மிரட்டல் விடுத்துள்ளனர். நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்ட அறிக்கையில் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் பின்விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டாம் என்று ஹமாஸ் அதன் செயற்பாட்டாளர்களிடம் கூறியது. அத்துடன் பணைய கைதிகளின் தலைவிதிக்கு israel மட்டுமே பொறுப்பு என்றும் கூறியுள்ளது. ஆனால் பணைய கைதிகளை மீட்க israel எப்போது நடவடிக்கை எடுக்க உள்ளது என்பது தொடர்பான தகவல் ஏதும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலில் பாதுகாப்பு அமைச்சர் israel ஹாட்ஸ் கூறுகையில் ஹமாஸ் மீதான அழுத்தம் அதிகரித்து வருவதாகவும் இந்த முறை உண்மையில் பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தத்தை நாங்கள் முன்னெடுக்க முடியும் என்றும் கூறினார். கடந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நுசிராத் முகாமில் நடத்தப்பட்ட இஸ்ரேலின் தாக்குதலில் palastine மக்கள் இருநூறு பேர் கொத்தாக கொல்லப்பட்டனர். ஹமாஸ் படைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் போரில் மிக மோசமான நாள் அதுவென்றும் கூறப்படுகிறது. ஆனால் பணைய கைதிகளில் நால்வரை மட்டுமே israel ராணுவத்தால் மீட்க முடிந்தது. நுசிராத் முகாம் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அடுத்து பணைய கைதிகளுக்கு அளிக்கப்பட்ட சலுகைகள் குறைக்கப்பட்டதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அவ்வாறான தாக்குதல் எதிரிகளால் முன்னெடுக்கப்பட்டால் எஞ்சிய பணைய கைதிகள் அனைவரையும் படுகொலை செய்யவும் படைகளுக்கு ஹமாஸ் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. காசாவின் தெற்கே ஹான் யூனிஸ் நகரின் வடக்கு பக்கமாக இஸ்ரேலிய டாங்கிகள் மேலும் முன்னேற்றம் கண்ட நிலையில் காசாவெங்கும் israel நடத்திய தாக்குதலில் இருபதுக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் புதிய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்த நிலையிலேயே டாங்கிகள் முன்னேற்றம் கண்டு வருவதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதியிலிருந்து ராக்கெட் குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றதாக குறிப்பிட்டே israel இங்கு குடியிருப்பாளர்களை வெளியேற உத்தரவிட்டிருந்தது. குடியிருப்பு பகுதிக்கு அருகே செல் குண்டுகள் விழுந்ததோடு மக்கள் தமது வீடுகளை விட்டு மேற்கை நோக்கி மனிதாபிமான வலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அல் மவாசி பகுதிக்கு வெளியேறி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய காசாவில் இடம்பெற்ற மூன்று வான் தாக்குதல்களில் ஆறு சிறுவர்கள் மற்றும் ஒரு மருத்துவர் உட்பட பதினோரு பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதில் பேக்கரி ஒன்றுக்கு வெளியே வரிசையில் காத்திருந்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐவர் கொல்லப்பட்டதாகவும் அது குறிப்பிட்டது. காசாவின் எகிப்து எல்லையை ஒட்டிய ரஃபாவில் இடம்பெற்ற தாக்குதல்களில் மேலும் ஒன்பது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் மருத்துவ வட்டாரம் தெரிவித்தது. இது தொடர்பில் israel ராணுவம் உடன் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதற்கிடையில் மத்திய காசாவில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் உள்ள உணவு விநியோக மையம் மீது israel நடத்திய வான்வழி தாக்குதலில் நான்கு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். காசாவில் உள்ள குடும்பங்கள் தொடர்ந்து மோசமான நிலைமைகளை எதிர்கொள்கின்றன என ஐநா கவலை தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் israel நடத்திய வான்வழி தாக்குதல்களில் நான்கு குழந்தைகள் உட்பட குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக palastine மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் வடக்கு காசாவின் பெய்ட் லஹியா நகரில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் மூன்று மருத்துவர்கள் காயமடைந்துள்ளனர். இது அண்மையில் மருத்துவ கட்டமைப்பின் மீது israel ராணுவம் நடத்திய ஐந்தாவது தாக்குதல் என கூறப்படுகிறது. காசாவின் போர் பதற்றங்களுக்கு மத்தியில் மக்கள் உணவுக்காக பல மைல்கள் நடந்து செல்கின்றனர். ஒவ்வொரு நாளும் கடைகள் திறக்கப்பட்ட பிறகு ரொட்டி துண்டுகளை வாங்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வரிசையில் நிற்கின்றனர். உணவு வாங்குவதற்காக சுமார் எட்டு கிலோமீட்டர்கள் நடந்து செல்கிறார்கள். கிட்டத்தட்ட பஞ்சத்தின் விளிம்பில் வாழும் மக்கள் உணவுப் பொருட்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. israel நடத்திய தாக்குதலில் பாதிக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் அழிக்கப்பட்ட நிலையில் மாவு ஆலைகள், மாவை சேமித்து வைக்கும் கிடங்குகள் மற்றும் தொழில்துறை பேக்கரிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் செயல்பட முடியவில்லை. மற்றொரு பக்கம் israel காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுப்பதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஆனால் israel வழக்கம் போல இதனை மறுத்துள்ளது. காசாவில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகளை பெறக்கூட போராடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடி போர் நிறுத்தம் தேவை என ஐநா வருத்தம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் israel ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவக்கத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்களின் வீடுகள் உள்ளிட்ட கட்டடங்களை israel ராணுவம் இடித்துள்ளது. பலஸ்தீனியர்கள் வசித்து வந்த எழுநூறு வீடுகள், மக்கள் வசிக்காத நூற்றி பதினெட்டு வீடுகள், முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு விவசாயம் தொடர்பான கட்டுமானங்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு கட்டமைப்புகளை israel படைகள் அழித்துவிட்டதாக மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்பிற்கான ஐநா அலுவலகத்தின் தரவுகள் தெரிவித்துள்ளன. மறுபுறம் பார்த்தால் காசாவில் போருக்கு பின்னர் ஆட்சி புரிவதற்கான அரசியல் ரீதியில் சுயாதீனமான நிபுணத்துவ குழு ஒன்றை அமைப்பதற்கு palastine போட்டி அமைப்புகளான ஹமாஸ் மற்றும் ஃபத்தா இடையே உடன்பாடு ஒன்றை நெருங்கியிருப்பதாக palastine அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது காசாவில் ஹமாஸின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காண்பதற்கும் உதவும் என நம்பப்படுகிறது. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் ஒரு வாரமாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஆரம்ப கட்ட உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக palastine அதிகார சபையின் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டதாக ஏபி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் காசாவிலிருந்து பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து உறுப்பினர்கள் அடங்கிய குழு ஒன்றை அமைக்க பரிந்துரைக்கப்பட்டிருப்பதோடு அது palastine நிர்வாகத்தின் கீழ் இயங்கும். இந்த குழு மீள் கட்டுமானம் மற்றும் மனிதாபிமான உதவிகளை நிர்வகிப்பதற்கு உள்ளூர் மற்றும் சர்வதேச பங்காளர்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட உள்ளது. இது தொடர்பிலான பொதுவான விடயங்களில் உடன்பாடு எட்டப்பட்ட நிலையில் குழு நியமனங்கள் மற்றும் விவரங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை இடம்பெறுவதாகவும் ஹமாஸ் தரப்பை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. மறுபுறம் உக்ரைன் russia நிலவரத்தை பார்க்கையில் பால்டிக் கடலில் ஜெர்மனியின் ராணுவ ஹெலிகாப்டர் மீது ரஷ்ய போர்க்கப்பல் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த தகவலை ஜெர்மனியின் வெளிவிவகார அமைச்சர் உறுதி செய்துள்ளார். வெளியான தகவலின் அடிப்படையில் உளவு பணியில் ஈடுபட்டிருந்த ஜெர்மன் ராணுவ ஹெலிகாப்டரை நோக்கி ரஷ்ய போர்க்கப்பல் எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவே தெரியவந்துள்ளது. இது தாக்குதல் நடவடிக்கையை விட எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு என்றே கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி russia வின் இந்த நடவடிக்கையானது நேட்டோ நாடுகளுக்கும் russia வுக்கும் இடையிலான மறைமுக அழுத்தம் நேரடியான மோதலாக வெடிக்கும் அபாயத்தை உருவாக்கியுள்ளதாக கூறுகின்றனர். பால்டிக் கடலில் ரோந்து பணியை அதிகப்படுத்திய நிலையிலேயே ஜேர்மன் ராணுவம் ஹெலிகாப்டரை அனுப்பியுள்ளது. மேலும் மிக அவசரமான சூழ்நிலையில் மட்டுமே எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு முன்னெடுக்கப்படும். இதனிடையே ரஷ்ய போர்க்கப்பல் நடத்திய துப்பாக்கிச்சூடு தொடர்பில் வெளியான தகவலை ஜேர்மன் பாதுகாப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் ஜேர்மன் வெளிவிவகார அமைச்சர் நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டு இது பிரசல்ஸில் நேட்டோ உறுப்பு நாடுகளின் கூட்டம் நடப்பதால் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை என தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விளக்கமளிக்கவும் மறுத்துவிட்டார். இது மட்டுமின்றி பால்டிக் கடல் பகுதியில் பைப்லைன்கள் மற்றும் டேட்டா கேபிள்களின் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும் என்றார். கடந்த மாதம் வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பின்லாந்து மற்றும் ஜெர்மனியை இணைக்கும் கேபிளும் ஸ்வீடன் மற்றும் லிதுவேனியாவை இணைக்கும் கேபிளும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இது சதிவேலை என்றே அப்போது ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஸ்வீடன், ஜெர்மனி மற்றும் லிதுவேனியா ஆகிய நாடுகள் கடந்த வாரம் குற்றவியல் விசாரணைகளை ஆரம்பித்தன. ரஷ்ய துறைமுகத்திலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி புறப்பட்ட சீனாவின் மிகப்பெரிய சரக்கு கப்பல் மீதே சந்தேகம் எழுப்பியுள்ளனர். ஆனால் சேதமடைந்த கேபிள்களுக்கு russia பொறுப்பேற்கவில்லை. இதனிடையே விளாடிமிர் putin இன் பிரபலமான நட்பு நாடான வடகொரியா மற்றும் ஈரான் ஆகியவை ஹைபிரிட் தாக்குதல் மூலம் ஐரோப்பிய நாடுகளை சீர்குலைக்க முயல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான russia வின் படையெடுப்பு மூன்றாவது ஆண்டை நெருங்கும் நிலையில் ஸ்வீடனும் பின்லாந்தும் தங்கள் குடிமக்களை போருக்கு தயார்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலையில் canada வும் குடிமக்களை போருக்கு தயார்படுத்த வேண்டுமா என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. ஸ்வீடன் தாக்கப்பட்டால் ஸ்வீடனின் சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க அனைவரும் தங்கள் பங்களிப்பை முன்னெடுக்க வேண்டும் என்று ஸ்வீடன் அரசாங்கத்தின் புதிய துண்டு பிரசுரம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அந்த ஆவணமானது மிக மோசமான நெருக்கடி அல்லது போர் ஏற்பட்டால் என்ன செய்வது என்பது குறித்து விளக்குகிறது. நவம்பர் மாதம் வெளியிடப்பட்டுள்ள அந்த ஆவணமானது ஸ்வீடனில் அனைத்து குடும்பங்களுக்கும் விநியோகிக்கப்பட்டுள்ளது. ஸ்வீடனில் குடியிருக்கும் வெளிநாட்டவர்கள் உட்பட பதினாறு முதல் எழுபது வயது வரையிலான அனைவரும் ஸ்வீடனின் மொத்த பாதுகாப்பின் ஒரு பகுதி மற்றும் போர் ஏற்பட்டால் சேவை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஒரு வாரத்திற்கு போதுமான பணம், உணவு, தண்ணீர் உட்பட அனைத்தும் சேமித்து வைக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்ற ஒரு நடவடிக்கையை பின்லாந்திலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெருக்கடியான சூழலில் இருந்து உயிர் தப்பும் அத்தியாவசியங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த அதிகாரிகள் எழுபத்தி இரண்டு மணி நேர பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். இது மட்டுமின்றி நெருக்கடி நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டி ஒன்றையும் பின்லாந்து அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. பின்லாந்தில் வசிக்கும் பதினெட்டு முதல் அறுபத்தி எட்டு வயதுக்குட்பட்ட அனைவரும் மீட்பு, முதலுதவி, கவனிப்பு மற்றும் தீர்வு பணிகள் அல்லது பிற சிவில் பாதுகாப்பு பணிகளில் பங்கேற்க கடமைப்பட்டுள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனேடிய அரசாங்கம் எழுபத்தி இரண்டு மணி நேர அவசர தேவைக்கான அனைத்தையும் கட்டமைக்கும் பொருட்டு வழிகாட்டி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் பூகம்பங்கள், காட்டுத்தீ, வெடிகுண்டு அச்சுறுத்தல்கள் மற்றும் அணுசக்தி விபத்துக்கள் போன்ற ஆபத்துகளில் இருந்து தப்பிக்க வழிகாட்டப்பட்டுள்ளது. ஆனால் போர் தொடர்பாக அல்ல. இந்த நிலையிலேயே கனேடிய மக்களையும் போர் தொடர்பில் தயார்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஸ்வீடன் மற்றும் அண்டை நாடான பின்லாந்து போன்ற நாடுகளுக்கு தரை போர் அல்லது படையெடுப்பின் அச்சுறுத்தல் மிகவும் அதிகமாக உள்ளது. russia வுடன் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது என்பதே முதன்மை காரணம். இது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் russia வுடனான போரின் போது மொத்த மக்களையும் வெளியேற்றும் நடவடிக்கையை பின்லாந்து முன்னெடுத்துள்ளது. அதனால் அவர்களுக்கு அந்த அனுபவம் உள்ளது. russia வால் canada வுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்றே நிபுணர் ஒருவரின் கருத்தாக உள்ளது. அதனால் ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து போன்ற போருக்கு ஆயத்தமாகும் நடவடிக்கைகளை canada அரசாங்கம் முன்னெடுக்கவும் தேவையில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.